சார் கொஞ்சம் தள்ளி சார் தள்ளி.
இந்த கூடோ நேஷ்னல் காம்படிஷன் வந்து இமாச்சல் பிரதேஷ் சோலோவில் நடந்தது. இது தமிழ்நாடு சார்பாக மொத்தம் ஃபிஃப்டி செவன் ஸ்டூடெண்ட் வந்து இதில் அட்டன் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தை வந்து நாங்கள் அட்டன் பண்ணோம். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து நான் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன் கூடோவில். கூடோ வந்து mix martial art M M A fight. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது. இந்த தமிழ்நாடுடைய பிரசிடெண்ட் வந்து கந்தமூர்த்தி சென்சாய் திருச்சியில் இருக்கிறாரு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டேட்டில் அட்டன் பண்ணாங்க. அதில் தமிழ்நாடு சார்பாக நாங்கள் அட்டன் பண்ணோம். அது அட்டன் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி செவன் ஸ்டூடெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதிகமான மெடல்ஸ் நாங்கள் வின் பண்ணியிருக்கிறோம். இந்த கேமை வந்து எஜிஎட்டில் வந்து நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. எங்கள் கேமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெட்ரு கொடுத்துருக்கோம். அது அங்கீகாரம் கொடுத்தாருன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு வந்து பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கும் காலேஜ் சேர்றது உதவியாக இருக்கும். மற்ற ஸ்டேட்டில் எல்லாமே வந்து அங்கீகாரம் கொடுக்குற கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் வந்து இன்னும் கொடுக்கல. அது வந்து நாங்கள் லெட்ரு முறையாக கொடுத்துருக்குறோம். ஆல் இண்டியா யூனிவர்சிட்டியில் இந்த கூடம் இருக்குது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்புக்கு வந்து இந்த கூடோ வந்து சர்டிஃபிகேட் வந்து வேல்யூவேஷனாக இருக்குது. சரிங்களா? அதனால் நான் வந்து தமிழக அரசை ஒரே ஒரு வேண்டுதல், இந்த கேமை வந்து எஜுகேட்டில் கொடுக்கணும். இந்த எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இந்த கேமை இன்னும் வளர்ந்து பிள்ளைங்க இன்னும் அதிகமான தமிழ்நாட்டுக்கு கோல்டு மெடல் அடித்து கொடுத்து பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் என்று இந்த வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ கராத்தேக்கு இந்த கூடோக்கும் என்ன மாதிரியான வித்தியாசம்?
சார், கராத்தே வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், கூட வந்து mix martial arts sir. Karate, taekwondo, kick boxing, judo, jujutsu எல்லாம் மிக்சிங் சேர்ந்தது இது வந்து கூடும். இது மிக்ஸ் மார்ஷல்னா எம்எம்ஐ ஃபைட் சார். இது
இந்த விளையாட்டுல ஏதாவது விபரீதம் ஏதாவது இருக்கா? அதாவது ரொம்ப
விபரீதம் சார். இதில் வந்து ரெண்டு எம்எம்ஐ ஃபைட்டு ரெண்டு ரிங். இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் இது போட்டுட்டு அதை வந்து ரிங்கில் வந்து நாக் அவுட் சிஸ்டம் பண்ணுவாங்க. இது எப்படின்னா ரூல் சார். ஸோ இதில் ஸ்போர்ட்ஸில் வந்து இருக்கிறதுனால இதுக்கு செப்பரேட் ஹெல்மெட் இருக்குது, செஸ்ட் பேட் இருக்குது, சின் கார்டு இருக்குது, மவுத் கார்டு இருக்குது, எல்லாமே சேஃப்டி தான் சார். அதனால் இது சேஃபாக தான் வந்து இந்த கேமை வந்து நாங்கள் வழிநடத்திட்டு வரோம். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை சார். இந்த கேம்
இப்போ என்ன மாதிரியான வெற்றி பெற்று வந்திருக்கீங்க? எத்தனை
இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா சீனியர் அண்டர் டுவெண்ட்டி ஒனில் வந்து சில்வர் மெடல் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சப் ஜூனியரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து பிரான்ஸ் அடிச்சிருக்கிறாங்க. அண்டர் சிக்ஸ்டீனில் இன்னொரு தம்பி வந்து பிரான்ஸ் அடிச்சிருக்கிறாங்க சார்.
இப்போ இந்த கேம்ல வந்து எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க? இது ஸ்டேட் லெவலா இல்ல நேஷனல் லெவலா இல்ல எவ்வளவு பேர் இதுல
சார் இது வந்து national level sir. State select ஆகிட்டு நேஷனல் லெவல் சார். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டேட் இதில் அட்டன் பண்ணாங்க சார். அந்தமான் நிக்கோபார் சேர்த்து டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டேட் அட்டன் பண்ணாங்க. தமிழ்நாடு சார்பாக வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி செவன் ஸ்டூடெண்ட் அட்டன் பண்ணோம் சார். இதில் ஃபிஃப்டி செவன் ஸ்டூடெண்ட் வந்து தமிழ்நாடு சார்பாக நாங்கள் அட்டன் பண்ணோம் சார்.
இதுல வந்து யார் யாரு எவ்வளவு டஃப்பா இருந்தாங்க? இது ஏதாவது
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டஃப்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹரியானா ஸ்டேட்டு, மத்திய பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், குஜராத்து, ராஜஸ்தான் இவங்களாம் ரொம்ப டஃப்பான பிளேஸ் தான்.
இப்போ இதுல வந்து நீங்க கட்டா பிரிவு மாதிரி எதனா இருக்கா இல்ல வெறும் இந்த ஸ்பாரிங் அந்த மாதிரி மட்டுமே போகும்?
இதில் ஒன்லி ஃபேரிங் தான் சார். இது கட்டா கிடையாது சார். கட்டா இது கராத்தே சார். இது ஒன்லி ஃபேரிங் தான். இதில் வந்து ஒன்லி ஃபேரிங் மட்டும் தான் இருக்கும்.
கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கவர்மெண்ட் வந்து எங்களுடைய இந்த கேமை கூட கேமை வந்து எஜுகேட்டில் அங்கீகாரம் தர வேண்டும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம் சார். இதை கொடுத்தாங்கன்னா பிள்ளைங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். எங்களுக்கு ஃபார்ம் டூ இப்போ கிடச்சிருக்கு. இது அங்கீகாரம் எஜுகேட்டில் கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும் சார். இது தேவையான லெட்டரை நாங்கள் கொடுத்துருக்குறோம். எங்களுடைய தமிழ்நாடுடைய பிரசிடென்ட் கந்தமூர்த்தி சென்சார் மூலிமா நாங்கள் வந்து இந்த லெட்டர் நாங்கள் வந்து எஜுகேட்டுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் சார். அது அங்கீகாரம் வந்து எங்களுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் சார். இந்த கேம் இன்னும் வளர்கிறதுக்கு, இன்னும் பிள்ளைங்களை வந்து நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும் சார்.
உங்க நேம் சொல்லுங்க சார்.
சார், என் பேர் வந்து தீமத்தேயு. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய கூடோ சங்கத்தினுடைய பொருளாளர் த தலைவராக நான் பதவி வகித்திருக்கிறேன் சார்.